ஸோ எப்பேற்பட்ட மாந்திரீகம் தாந்திரிகத்தால ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த சுடுகாடு பூஜையால என்னால உடைக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்களா, அது எப்படி?
இருக்கானுங்க. சுடுகாட்டில் பேய் இருக்கா ஃபஸ்ட்டு?
இல்ல,
ஏன் இல்லை? வீட்டில் ஒருத்தவங்க யாரோ இறந்துட்டாங்களா, உங்களுடைய விளக்குல இறக்கிக்கோங்க. அதாவது உடல்நிலை சரியில்லாமல் யாருன்னா இறந்தாங்கன்னா தயவு செஞ்சு யாரோ அவங்களுடைய இறந்த ஆத்மா அவங்கள நிம்மதியாக வாழ விடலை. அது அவங்களுக்கு சில ஏக்கங்கள் இருக்கும், ஆசை இருக்கும். எங்கள் அம்மாவை இப்படி நான் பார்த்துக்கணும்னு நினச்சேன், எங்கள் அப்பாவை இப்படி பார்த்துக்கணும், நான் பாதியிலே கூட்டின்னு வந்துட்டேன் யமதர்மா அப்படின்ற குழந்தைங்களும் இருக்குது. அப்போனா ஆகும், அந்த ஜுவல்லரி ஷாப் நல்லா பிஸ்னஸ் ஆகும். ஒரு மச்சம் இருக்கக்கூடிய பெண் வேணும், கண்ணி கழியாத பெண்ணாக வேணும், சரிங்களா? அந்த பொண்ணுக்கு வந்து சில சடங்குகள் சாங்கியம் செஞ்சு துணியே அந்த பெண் மேலே இல்லாமல் ஒளி வட்டம் ஒன்று வரும். அந்த ஒளி வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கேருந்து வரும், இந்த தொப்புலேருந்து வரும். அப்படியே மேல் நோக்கி, அதான் அந்த சக்கரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே மேல் நோக்கி இங்கே வந்து நிற்கும். அந்த ஒளி வந்து ஒரு அக்னியில் கூட பாருங்களேன், ஒரு ஹோமம் பண்ணுறோம், அந்த அக்னியில் வந்து தெய்வங்கள் வரும் தெரியுமா? பூசணிக்காய், எலுமிச்சைப்பழம், தேங்காய், முள்ளுக்காய், ஊமத்துக்காய், நவதானியம், அப்புறம் ஒரு கோழி, இது எல்லாமே
மயான பூஜை பண்ணியும் சில விஷயங்கள் வந்து நிறைவேறாம உங்களுக்கு திருப்பி அந்த மாதிரி கேசஸ் வந்திருக்கா?
இல்லை இல்லை.
வந்ததில்லை. YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட பால் முனீஸ்வரன் இருக்காங்க. பொதுவா சுடுகாடு பூஜை அப்படின்னாலே நிறைய பேர் நிறைய விதமா பேசுவாங்க. நம்மளுமே நம்ம சேனல்ல நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, எப்பேற்பட்ட மாந்திரிகத்தையும் தவிடுபடியாக்கும் சுடுகாடு பூஜை. இது வந்து பால் முனீஸ்வரனுக்கு கை வந்த கலை. இப்போ அவர் நிறைய விஷயத்துல ரிசர்ச் பண்ணி இப்போ எப்பேற்பட்ட மாந்திரிக கட்டால நீங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவரு செய்யக்கூடிய அந்த மாந்திரிக பூஜையில அந்த கட்டை உடைக்கலான்றாரு. வாங்க பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நம்மளும் அதை பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லையா? இப்போ ரீசெண்டாக வந்து நீங்க கொஞ்ச நாள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, ஒரு சில விஷயங்கள்லாம் நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன், ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்பேற்பட்ட மாந்திரீகம் தாந்திரிகத்தால ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த சுடுகாடு பூஜையால என்னால உடைக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்களா, அது எப்படி?
கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்து நான் அது பண்ணுறேன் இதை பண்ணுறேன் எல்லாம் போய் பணத்தை கொடுத்து ஏமாறாங்க. என்னால் வந்து முடியாத பட்சத்தில் இருக்கிறவங்களும் என்னால் முடிஞ்சதை ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். இப்போ மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவங்களோட உடல் ரீதியாக வந்து இப்போ ஒருத்தவங்க இறந்துருந்தாங்க, அவங்களோட பாட்டி. அந்த பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடம்பு சரியாமல் இறந்தாங்க. அப்படியே வந்து அவங்க சொந்தக்காரங்க மேலே வந்துட்டாங்க. நாளாக நாளாக அது வந்து அவ்வளோ பெரிய விஷயமா தெரியல. அந்த பாட்டி வந்து இவங்க ஏன் மேலே வராங்க போட்டோம் போட்டோம்னு சொல்லுங்க. அந்த பாட்டிக்கு உடம்பு நிலை சூழ்நிலை எப்படி சரியில்லாமல் ஆச்சோ அதே நிலைமை அவங்க மேலே வந்துச்சு. இத்தனைக்கும் அவங்க மேலே சாமி காளி இருக்குது, மு இது மதுரை வீரர் இருக்கார், எல்லாமே இருந்தும் அவங்களுடைய இறந்த ஆத்மா அவங்கள நிம்மதியாக வாழ விடலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ஒருத்தவங்க இப்பயும் சொல்கிறேன், வீட்டில் ஒருத்தவங்க யாரோ இறந்துட்டாங்களா உங்களுடைய விளக்குல இறக்கிக்கோங்க. அதாவது உடல்நிலை சரியில்லாமல் யாருன்னா இறந்தாங்கன்னா தயவு செஞ்சு யாரும் உடம்புல ஏற்றிக்காதீங்க. அவங்கள ஒரு விளக்குல ஏற்றிக்கின்னு அவங்களுக்கு என்ன ஏதுன்னு நம்ம கேட்டு கூட தெரிஞ்சுக்கலாம். வருஷத்துக்கு ஒரு முறை திருவிழா கூட பண்ணி நம்ம கேட்டு தெரியும். இதை நம்ம உடம்புல இறக்கிட்டு தேவையில்லாமல் அந்த அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்ததோ அவங்க எப்படி இறந்தாங்களோ அதே போல் இறப்பாங்க. அதனால தயவு செஞ்சு நம்ம உடம்புல தேவையில்லை, அதாவது உடல்நிலை சரியில்லாமல் இறந்தால் ஏற்றுக்க வேண்டாம். இது ஒரு விஷயங்களா. இப்போ பேய் பிடிச்சிருக்கு, காற்று அடிச்சிருச்சு, எனக்கு செய்வனை செஞ்சுட்டாங்க, எனக்கு உடம்பே முடியல, நான் எங்கே போனாலும் சரியாக மாட்டுது, மோகினி இருக்குது, என்கிட்ட வந்தால் ஒரு அரை ஹவர் பூஜையிலேயே நான் முடிச்சு கொடுத்துருவேன். சரிங்களா? அதுக்கான தேவையான பொருட்கள் சுடுகாட்டில் வச்சு என்ன சாங்கியம் செய்யணுமோ அந்த விதிமுறைகளை பயன்படுத்தி கரெக்டாக அந்த நிமிஷமே அந்த சுடுகாட்டை விட்டு அந்த சாங்கியெல்லாம் செஞ்ச கையோட அந்த சுடுகாட்டை விட்டு அவங்க தாண்டி போன கையோட அவங்களே தெளிவாயிடுவாங்க.
ம் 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 இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா, ஏவல் இருக்கா, இல்லாட்டி வந்து ஏதாவது வந்து காத்து கருப்பு அண்டிடுச்சா, இந்த மாதிரிலாம் இருந்தா உங்களுக்கு வந்து நாற்பத்தெட்டு மண்டல பூஜை இருக்கு, இல்லைன்னா தொண்ணூறு நாட்கள் பூஜை எல்லாம் இருக்கு அப்படின்வாங்க. இப்போ வந்து ஒரு சில விஷயம் தெரிஞ்சவங்க, இப்போ உங்களை மாதிரி நாட்கள் வந்து சுடுகாடுல உக்காந்தாலே எப்பேற்பட்ட விஷயத்தா இருந்தாலும் ஒரு ஒரு மணி ஒரு நாள் இல்லைன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரம், அதாவது மூணு நாட்களுக்குள்ள வந்து அதை தவிடுபடி ஆக்க முடியும்ன்றீங்களா? அப்படிப்பட்ட ஒரு பவர் வந்து இந்த சுடுகாடு பூஜைக்கு இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு. சுடுகாட்டில் வந்து யார் இருக்காங்க? சுடுகாட்டில் பேய் இருக்கா ஃபஸ்ட்டு?
இல்ல.
ஏன் இல்லை?
ஏங்க பேய் இருக்க போகுது? அங்க வந்து கடவுள் இருக்காருன்னு தான் நிறைய பேர் இந்த ஹிந்துத்துவாவும் சொல்லுது, சிவன் காளி.
கண்டிப்பாக அதே மாதிரி சுடுகாட்டில் பேய்லாம் இல்லை, நம்ம தான் இருக்கோம். சரிங்களா? சும்மா இருக்கும் பிணத்தைகளை வந்து நம்ம தான் வந்து நம்மளோட தேவைக்கோசம் மட்டும் தான் எழுப்பப்படுறோம், நீ வரணுன்ட்டு. அது வரைக்கும் அது சும்மா தான் படுத்துட்டு இருக்கோம். அது மாதிரி சுடுகாட்டில் காளியும் இருக்கார், சிவனும் இருக்கார், கால பைரவரும் இருப்பார். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நம்மளுடைய தேவைக்கு மட்டும்தான் அந்த பிணத்தை இழுத்து நம்ம என்ன செய்யணுமோ அந்த ஒரு சாங்கியத்தை செய்வோம். இல்லைன்னா அதை விட்டு நாங்கள் போக மாட்டோம். உங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனை இல்லை, எனக்கு எல்லா ஹாஸ்பிட்டலும் போயிட்டு வந்துட்டேன், எனக்கு செட்டே ஆகலை, எதுவுமே இல்லை, உங்களுக்கு பேய் இல்லை, சூனியம் இல்லை, காற்று இல்லை, ஏதோ இருக்குன்னா எதனா ஒரு விஷயத்தில் செய்வனை செஞ்சுருப்பாங்க. இது எதுவுமே இல்லைன்னா செய்வனைன்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தில் வந்து நாங்கள் சுடுகாட்டில் பண்ணி, நீங்கள் சொல்கிறீங்க நாற்பத்தி எட்டு நாள் இத்தனை மணி நேரம், அதில் கணக்கு அது அப்படி இல்லவே இல்லை, யார் சொன்னான்னு எனக்கு தெரியல அப்படின்ற ஒரு விஷயமே ஃபஸ்ட்டு கிடையாது. நாற்பத்தி எட்டு நாளுன்றது ஒரு மண்டலம். அந்த மண்டலத்தில் அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு மாலை போட்டு இருக்கலாம், ஒரு மண்டலம் பூஜையாக இருக்கலாம், இப்படி தான் பண்ணலாம். இந்த செய்வினை கோளாறுக்கு நாற்பத்தி எட்டு நாள் கிடையாது. அப்போ ஒரு உடம்புல ஒரு பேயை நாற்பத்தி எட்டு நாள் வச்சுன்னு இருக்க முடியுமா? அப்போ அவங்க என்ன சாமியாருங்க? அப்போ நாற்பத்தி எட்டு நாள் அந்த பிள்ளை எவ்வளோ கஷ்டப்படும்? பேய் பிடிச்சா அரை மணி நேரத்தில் ஓட்டிடணும். அதுதான் விஷயம். அப்போ தான் தெய்வ வழிபாட்டில் நீ இருக்கிறது உண்மைன்னு அர்த்தம். மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் போக முடியாத சூழ்நிலை, ரொம்ப உக்ரமாக இருக்குது அப்படின்ற பட்சம் மேக்ஸிமம் ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் ரெண்டு ஹவர்.
அவ்வளோதான். அதுக்கு மேலே இந்த நாற்பத்தி எட்டு நாள் மூணு நாள் கூட தப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு நாளில் மூணு மணி நேரம் மேக்ஸிமம், இல்லை ஆஃப் அன் ஹவர். அதான் அவங்கள பொறுத்து இருக்குது, எப்படி பிடிச்சிருக்கு, பெரியவங்களா சின்னவங்களா வயசானவங்களா, அவங்க எப்படி இறந்துருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் வேலை செய்வோம்.
இப்போ மாந்திரிக, அதாவது இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ஏவல்னு எடுத்துப்போம், இல்ல ஒரு செய்வினை கோளாறுன்னு எடுத்துப்போமே. அதுக்கு வந்து ஏன் நீங்க வந்து சுடுகாடை செலக்ட் பண்றீங்க? ஏன் எவ்வளோ இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் வச்சு பண்றதை விட சுடுகாடுல வச்சு தவிடுபடி ஆக்க முடியும்னு எப்படி அவ்வளோ தைரியமா சொல்றீங்க?
ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், ஏதோ ஒரு சாங்கியம் செய்கிறோம், பக்கத்துலேயோ அக்கத்துலேயோ அதுக்குன்னு இடங்கள் இருந்தாலும் அது அந்த இடத்துல வெளில போயிடும். நம்ம பிடிக்க முடியுன்ற பட்சத்தில் பிடிச்சிடலாம், பிடிச்சி விடுன்ற விஷயத்துலையும் விட்டுருவோம், தப்பிச்சு ஓடுற கேப்லேயும் ஓடுறதும் இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் நம்ம பண்ணிட்டு போகும்போது ஆப்புனட்டாக யாரோ ஒரு குழந்தையோ ஒரு பெரியவங்களோ ஒரு சின்னவங்களோ எதிர்பாராமல் வந்து அவங்க மேலே போயிடுச்சுன்னா, சுடுகாடுன்றது மையானம், சரிங்களா? அந்த மையானத்தில் எல்லா தெய்வங்களும் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு கட்டு ஒன்று போடலாம். இந்த கட்டும் நம்ம செய்கிற இடத்துலையும் போடலாம். பட் இருந்தாலும் சுடுகாட்டில் செய்கிற ஒரு ஃபீலிங் வராது, எங்கேயுமே வராது. அது நல்லாயிருக்கும் அந்த வைப்பே. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே இந்த கடைக்கு போனால் இது சாப்பிட்டா நல்லா இருக்கும்ன்ட்டு, சுடுகாடு பூஜைன்றது ரொம்ப சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் சொல்லலாம் சுடுகாட்டில்.
இப்போ சுடுகாடு பூஜையை பத்தி பேசும்போது அதுதான் நானும் ஒண்ணு கேட்கலான் இருந்தேன். சில பெரிய பெரிய விஷ ஆளுங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இப்போ உங்களுக்கு வந்து கோடியில நீங்க பொல பொரளணும் அப்படின்னா சுடுகாடுக்கு வந்து நைட் ஒரு சில முறையில ஒரு சில மாதிரி பூஜைகள் பண்ணா வந்து, அதை தான் நான் டீசெண்டா கேட்கிறேன், ஒரு சில முறையில ஒரு சில மாதிரின்னு சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி நிர்வாண பூஜையெல்லாம் பண்ண சொல்லி சொல்றாங்களே ஏன்?
நிர்வாண பூஜை கூட பண்ணுவாங்க சுடுகாட்டில். அது அவங்களுக்கு தேவை ஆசைக்கோசம். அதே மாதிரி நிறைய பூஜை, சரஸ்வதி பூஜை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஜுவல்லரி ஷாப்பு, அந்த ஜுவல்லரி ஷாப் நல்லா பிஸ்னஸ் ஆகும். ஒரு மச்சம் இருக்கக்கூடிய பெண் வேணும், கன்னி கழியாத பெண்ணாக வேணும், சரிங்களா? அந்த பொண்ணுக்கு வந்து சில சடங்குகள் சாங்கியம் செஞ்சு துணியே அந்த பெண் மேலே இல்லாமல் கடையில் இருக்கிற நகைகளை கொஞ்சம் எடுத்து ஃபுல்லாக அலங்கரிப்பாங்க. அலங்கரித்து யாகம் வளர்ப்பாங்க. அதுக்கான தேவையான பொருட்களும் பலி கொடுக்குற பொருட்களும் இருக்கும். அந்த ஷாப்புக்குள்ளே நைட்டு ஒரு மணிக்கு உட்காந்து பண்ணுவோம். அந்த ஷாப்புக்குள்ளே உட்காந்து பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஒளி வரும். இங்கே எல்லாமே இருக்கும். தட்டு ஃபுல்லாக பணம் இருக்கும், தட்டு ஃபுல்லாக தங்கம் இருக்கும், தட்டு ஃபுல்லாக வெள்ளி இருக்கும். ஆனால் அந்த பொண்ணு அந்த பூஜை முடித்து எது கேட்குதோ அதை கொடுத்துடணும். இது இருக்கிறதுலே அதுதான் ஒரு விஷயம். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு ஒளி ஒளி வட்டம் ஒன்று வரும். அந்த ஒளி வட்டம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இங்கேருந்து வரும், இந்த தொப்புலேருந்து வரும். அப்படியே மேல் நோக்கி, அதான் அந்த சக்கரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே மேல் நோக்கி இங்கே வந்து நிற்கும். அந்த ஒளி வந்து அந்த இறங்கும் கலசத்தில். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது.
இது இன்னொன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா அந்த மச்சம் சொல்லிட்டு, அந்த மாதிரி மச்சம் உள்ள பெண்கள் வந்து நிர்வாண பூஜை வந்து இந்த மாதிரி நகை நகை வியாபாரிகளுக்காக பண்றாங்க.
யூஸ் பண்ணுவாங்க. ஆமாம்,
அதை வந்து அந்த மாதவிடாய் முடிஞ்ச உடனே போய் பண்ணனா வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்புன்றாங்களே, அதெல்லாம் உண்மையா பொய்யா?
உண்மைதான். அதான் யா ஆண் மேலே ஆசை இருக்கக்கூடாது, திருமணம் ஆகிடக்கூடாது. அப்படி இருந்தால் தான் பதிகாலம் பலிக்கும், இல்லைன்னா பலிக்காது.
பட் இதெல்லாம் பண்றதுனால என்ன ஒரு யூஸ்ன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க அப்படி நீங்கள் சொல்கிறீங்க, நீங்களாம் இதெல்லாம் ஒன்றுமாடா நம்பின்னு இருக்கீங்க, இதெல்லாம் ஒன்றுமாடா பேசுறீங்க, கட்டுக்க பண்ணுறவன் பண்ணியிருந்தாங்கிறான், நல்லா இருக்கிறவன் நல்லா தான் இருக்கான், சும்மாலாம் கிடையாது. பனின்னு பத்து கடைலாம் ஓப்பன் பண்ணவங்களாம் இருக்காங்களே, அப்போ அதுக்கு என்ன சொல்கிறீங்க? அவன் பைத்தியமா? ஒரு பெ ஏன் அவங்க வீட்டில் இருக்கிற பெண்ணை அவனுக்கு உட்கார வச்சு பண்ண தெரியாதா? இல்லை அவங்க மார்வாடிஸ்லேயோ இல்லை அவங்க இதுலேயோ பண்ணலாமே, அந்த பூஜை ஏன் பண்ண மாட்டுறாங்க? எல்லாமே இருக்குது, இருக்க வச்சு தான் பண்ணுறோம். இல்லை எதுவுமே இல்லாமலாம் எது எதையும் ஒன்றையும் பண்ணல. ஏதோ தானே வந்தோம் பார்த்தோம் இருந்தோம் கொண்டோம் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு முறையும் இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும்னா கண்டிப்பாக அப்படி தான் பண்ணுறோம். இதை ஏற்று தாழ்வா நம்மளா ஒன்று புதுசாக பண்ணலாம், க்ரியேட் பண்ணலாம், எடிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இது ஷோ கிடையாது. இது உண்மையாக, இது முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது, இது இன்ன வரைக்கும் இருக்குது, இது கரெக்டாக நடக்குது. அப்போ அந்த ஒரு பெண்ணாக மேலே பட்ட எப்படி ஒரு ஒளின்றது வரும்? லைட்டை அடிக்கிறோம், எதுக்கு பதில் சொல்லுங்கள்? ஒளி எப்படி இங்கேருந்து வரும்?
தெரியலையே.
ஆமாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதான் மேஜிக்குன்னு சொல்லலாம். இது மேஜிக்கெலாம் கிடையாது. கண் கட்டி வித்த மேஜிக்கும் வேறு, உண்மையாக ரியலாக ஒரு அக்னியில் கூட பாருங்களேன், ஒரு ஹோமம் பண்ணுறோம், அந்த அக்னியில் வந்து தெய்வங்கள் வரும் தெரியுமா? கோயிலெல்லாம் பாருங்கள், ஹோமம் பூஜை போடும்போது அக்னியில் தெய்வங்கள்லாம் தெரியும். அது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது.
ஓகே, இப்போ வேற வந்து இந்த தீராத கடன் இருந்தா கூட வந்து நீங்க எப்பேற்பட்ட பூஜையும் பண்ணிருக்கலாம். ஆனா ஒரு தடவை வந்து சுடுகாட்டுல உட்காந்து சொல்ற முறையில சில திஷ்டி எடுக்கிறது, சில தீட்டு எடுக்கிறதெல்லாம் பண்ணா உங்களுக்கு வந்து வரும்ன்றாங்களே, அதெல்லாம் என்னது? ஒண்ணுமே புரியல.
புரியல, என்ன சொல்கிறீங்க?
அதாவது இந்த தீட்டு கடிங்க, சில திஷ்டி எடுங்க, இதெல்லாம் வந்து போயிட்டாலே வந்து களிப்பெடுங்க, இதெல்லாம் வந்து போயிட்டாலே வந்து உங்களுக்கு நிறைய பணம் வரும். ஆனா நீங்க வந்து மயானத்துல உட்காந்து செய்யணும்ன்றாங்களே, இது எப்படி இது?
அதாவது மயானத்தில் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வெள்ளிக்கிழமை அமாவாசை பௌர்ணமி வருது, ஒரு கோயில் வாசலில் போனால் சுற்றி போடுறதுக்கு ஆள் இருக்காங்க, அங்கே கூட நம்ம கழிச்சிட்டோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை ஃபஸ்ட்டு அதை பாருங்க. சும்மா வந்து நான் தினைக்கும் கோயிலுக்கு போகிறேன், அமாவாசைக்கு போகிறேன், சுற்றி போகிறேன், அந்த டைம் நல்லாயிருக்கும். மீதி டைம்லாம் உனக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது முதல்ல அதை தீர்வு தீர்மானி தீர்மானித்து இதுதான் பிரச்சனை, இதுதான் சொல்யூஷன்னா கண்டிப்பாக அதுக்கான முறையை பண்ணாதான் நல்லாயிருக்கும். எப்பயுமே நான் முட்டை சுற்றி போட்டுக்கிறேன், உப்பு மிளகா சுற்றி போட்டுக்கிறேன், இந்த மாதிரி விஷயம்லாம் சுற்றி போட்டால் வேலைக்கு ஆகாது.
இப்போ அந்த மாதிரி வந்து நீங்க சுடுகாட்டுல உட்காந்து பண்றீங்களே நடு ஜாமத்துல, இந்த பன்னெண்டு மணில இருந்து நாலு மணிக்குள்ளர, இந்த மாதிரி சமயத்துல பண்ணும்போது அங்க ஏதாவது பவர் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு வைப்ரேஷன்.
இருட்டுலையா?
ஆமாம், இருட்டுன்றதோட அன்றைக்கி ஒரு பிணம் வந்திருக்கலாம், ஆத்மா வந்திருக்கலாம்.
ஐயோ.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நீங்கள் கேட்கலாம், இன்றைக்கி நிறைய பேர் பெரிய பெரிய அதிக ஆளுங்கள்லாம் இறந்துருக்காங்க, சினித்துறையிலும் சரி, பெரிய அரசியல்வாதிகளும் சரி. அவங்களாம் வராதவங்களாம் இவங்க வரப்போகிறாங்க, கண்டிப்பாக வராங்க. ஏன்னா அவங்க எல்லாமே வாழ்ந்து அனுபவிச்சு கெட்டவங்க.
ஏதோ இருக்கு பணம் தான் என்ன இந்த லைஃப்பில் அப்படின்ற மாதிரி வாழ்ந்துட்டாங்க. எல்லாமே எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. அன்றாட வாழ்க்கையில் இருக்கிறவங்க எதுவுமே இல்லாதப்பட்டவங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீக்கும் சரி, ஒரு வீட்டு வாடகை, இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க. இன்றைக்கி நம்ம சாப்பிட்றது கூட இன்னொருத்தவங்க சாப்பிடாமலாம் இருக்கிறாங்க. இந்த இந்த நிலைமையிலையும் இப்போ கூட அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சில ஏக்கங்கள் இருக்கும், ஆசை இருக்கும். எங்கள் அம்மாவை இப்படி நான் பார்த்துக்கணும்னு நினச்சேன், எங்கள் அப்பாவை இப்படி பார்த்துக்கணும், நான் பாதியிலே கூட்டின்னு வந்துட்டேன் யமதர்மா அப்படின்ற குழந்தைங்களும் இருக்குது. அப்போன்னா அவன் அலமோதவங்க, அந்த அப்பான்னு சொல்லுவாங்க, ஆசை அப்பா ஆசை தீராமல் அலமோதுறவங்க தான் இவங்க.
ஆஹ் அபா அபா.
இவங்க தான் மற்றவங்க மேலே வர்றது போகிறது, இல்லை அவங்க வீட்டுக்கு என்னால் எதுவுமே செய்ய முடியல இப்படின்ட்டுலாம் நிறைய வந்திருக்காங்க.
ஓகே, இப்போ இன்னொன்னு, இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்டவங்களை வந்து என்னால வந்து உடைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி சமயத்துல பூஜைகள் பண்ணும் போது சுடுகாடுல ஏதாவது காவு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுப்போம்.
என்ன மாதிரியான விஷயங்கள் காவு கொடுப்பீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி போகிற பொருட்களே கொடுப்போம். ஃபஸ்ட்டு பூசணிக்காய், எலுமிச்சைப்பழம், தேங்காய், முள்ளுக்காய், ஊமத்துக்காய், நவதானியம், அப்புறம் ஒரு கோழி, இது எல்லாமே செஞ்சு காவு கடைசியாக கொடுத்துருவோம்.
ஏன் ஊமத்தங்கா வந்து எல்லாரும் சுடுகாடுல வைக்கிறாங்க?
இதெல்லாம் க பவர்ஃபுல்லான விஷயம். எல்லாமே ஒரு மனிதன், ஒரு யானை, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதனால் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு உயிர் இருக்குது. அதனால தான் அந்த உயிர் உள்ள பொருளை கொடுக்குறோம். மற்றபடி வேறு எதுவுமே கொடுக்க மாட்டோம். இதுதான் காவு கொடுக்குற பொருள். என்ன ஆமாம், அறுத்து கொடுத்துருவோம்.
இதெல்லாம் நீங்க அறுத்து போடுவீங்க. இதை தாண்டி ரத்தம் கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்களே, ஏன்?
எல்லாத்தையும் எல்லாம் சொல்லிட முடியாதுல்ல.
இல்ல ரத்தம் அப்படின்றது வந்து
கேட்கக்கூடிய பொருள் நம்ம அந்த இடத்துல கொடுத்தா தானே வேலை நடக்கும்னா கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகும்.
உம் என்ன மாதிரி அந்த நேரத்துல உங்க கையறுத்து கொடுப்பீங்களா, இல்ல கோழி அறுத்து கொடுப்பீங்களா, இல்ல பூசணிக்காவை, இல்ல பூசணிக்கான்றான் பாருங்க, குங்குமத்தை கரைச்சி ஏமாத்துவீங்களா?
ஆ அந்த மாதிரி விஷயங்களும் பண்ணுவோம். சிலதுங்க உண்மையாக ப ரொம்ப நோட் பண்ணுறதுலாம் இருக்குது. டஃப்பு கொடுக்குற அளவுக்குலாம் இருக்கும். அதுங்கெல்லாம் வந்து கேட்குவாங்க கண் எதிர்க்க அப்படின்ற பட்சத்துலலாம் இவ்வளோதான். ரொம்ப இப்படி கையை அறுத்துக்கிறது அப்படிலாம் பண்ண மாட்டோம். இவ்வளோதான்.
ஓ, இப்ப அந்த மாதிரி ரத்தங்கள் நீங்க கொடுக்கும் போது உங்களுக்கு ஏதாவது பேய் அடிச்சிருக்கா?
ட்ரக்ஸ்
ஏன்னா மயான பூஜையில வந்து நிறைய விஷயங்கள்
இல்லை ரொம்ப எதிர்பார்க்க வரோங்க, நம்ம அந்த இதுக்கே வரோங்க. டப்புன்னு நம்மளோட இதுவை நம்ம கிளியர் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடணும். இல்லைன்னா நம்மள எப்போ எப்படி வந்து தாக்குன்ற அளவுக்கு தெரியாமல் இருக்கும்.
அதான் சொல்லுவாங்க, கர்ணம் தப்புனா மரணம்.
தான் மரணன்ற மாதிரி கண்டிப்பாக அதெல்லாம் ரியலாக நடந்திருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் நிறையா பதிவுலாம் இட்டிருக்கேன், பார்த்து இது பண்ணோம். ஏன்னா நம்மளை நம்பி வரவங்களும் நம்ம தான் பாதுகாப்பாக இட்டுன்னு போகணும். அவங்க நம்பி கூட்டின்னு வந்த அவங்களையும் நம்ம தான் பாதுகாப்போம். ஏன்னா இவங்கள பண்ணிட்டோம் அப்பாடா நான் சொல்லவே மாட்டேன். முடிச்சு வீட்டுக்கு போய் அவங்க சேர்ந்ததுக்கப்புறம் தான் கேட்பேனே இப்போ எப்படி இருக்குன்ட்டு. அப்போ தான் நம்மளுக்கே பண்ண திருப்தி இருக்கும். இல்லைன்னா அது வரைக்கும் நம்மளுக்கு திருப்தியாகவே இருக்காது.
பொதுவா கட்டு கட்டிட்டு தான் எல்லாருமே வந்து இந்த பூஜைகள் செய்வாங்க.
ஆமாம், இப்போ
குறிப்பிட்டு சொல்லணும்னா மயானத்துல உட்காரும் போது நீங்க ஒரு சில வீடியோல சொல்லி நான் பார்த்திருக்கேன், டபுள் கட்டு போட்டு உட்காரணும், இல்லைன்னா ரொம்ப ரிஸ்க் ஆயிடும் மயான பூஜையில அப்படின்னு. ஏன் அந்த மாதிரி ஹெவியான கட்டுகள் போடுறீங்க?
கட்டுகள் போகிறோன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத ஆட்கள் வருவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நான் இப்போ பூஜை செஞ்சுன்னு இருக்கேன்.
ஒரு நாய் கத்தினே இருக்கும், நாய்களுக்கு கட்டு போடுவோம். அப்புறம் அந்த நாய் கொலையை பார்த்து ஒரு மனுஷன் வருவான்னா நாய் கத்தினே இருக்குது, அங்கே என்ன பண்ணுறாங்கன்ட்டு அந்த சுற்றி எல்லைக்கட்டுன்னு ஒன்று போடுவோம். எல்லைக்கட்டு போட்டு அப்புறம் எங்களுக்குன்னு ஒரு கட்டு போடுவோம். யா அதாவது ஆத்மாக்களுக்கு கட்டு வந்து சுடுகாட்டுக்குள்ளே போட்டுருவோம், எதுவுமே வரக்கூடாதுன்ட்டு. வெளிக்கட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களோ பிராணிகளோ யாருமே எங்களை வந்து டைம் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, வந்து பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி, எது நடந்தாலும் தெரியாத மாதிரி அப்படியே தூங்கணும், ஏஞ்சே வரக்கூடாது, அந்த மாதிரி விஷயத்தில் கட்டுகள் போடுவோம்.
ஓகே, இப்போ இந்த மாதிரி கட்டுகள் போட்டும் தவறி போய் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கா மயான பூஜையில?
ஆ இந்த மாதிரி காற்று, மழை, இந்த மாதிரி இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் வந்திருக்கு. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா குரல்கள் கேட்க ஆரம்பிக்கும். அழுகுற குரல், பேசுகிற குரல், டைவர்ஷன் பண்ணும், இந்த மாதிரி விஷயங்களும் நிறைய ஏற்படுத்தியிருக்கு.
மயான பூஜையை முடிச்சுட்டு வரும்போது அங்கிருந்து எந்த பொருளும் கொண்டு வரக்கூடாது. பொதுவாகவே சுடுகாட்டுக்குள்ள போனாலே
எந்த ஒரு விஷயமும் கொண்டு போகக்கூடாது, எந்த ஒரு விஷயமும் எடுத்துகிட்டு போக, அது மதுவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம் அதை முடித்த கையோடு நாங்கள் என்ன பண்ணுவோன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு கோயிலுக்கு போயிடுவோம். கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் முக்கால் ஹவர் உட்காந்து தியானம் பண்ணிட்டு தான் இல்லடத்துக்கு வந்து குளிச்சுட்டு எங்களோட அடுத்த வேலையை நாங்கள் பார்க்க ஆரம்பிப்போம். அது வரைக்கும் நாங்கள் சாப்பிட மாட்டோம், குளிக்க மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். எங்களுடைய சொந்த இடத்துக்கே நாங்கள் போக மாட்டோம். கொஞ்ச நேரம் முடிச்சக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்புவோம். எடுத்தோம் கவுத்தோம் நம்ம ஏதோ ஒரு பிரச்சனை அப்படி இப்படின்னு கூப்பிட்றாங்க அர்ஜென்ட்னா கூட போக மாட்டோம். அதுக்கான ஆளுங்களை ஒன்றால் அனுப்பிச்சிருந்தோம் நாங்கள் போக மாட்டோம். ஏன்னா சில சேட்டைகள் நம்ம இல்ல இடத்தையும் காட்டும். எல்லாத்துக்குமே ஒரு கட்டு இருக்குது. வீட்டாண்ட ஒரு கட்டு, எங்களுக்கு ஒரு கட்டு, என் கூட வர பா பசங்களுக்கு கட்டு, அப்புறம் சுற்றி இருக்கிறவங்களுக்கு கட்டு. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதான் ஒரு அமைதியான ஒரு நிலைமையில முடிக்க முடியும். இல்லைன்னா நம்மளுக்கு வரைக்கும் போட்டுக்கணும், சுடுகாட்டு வரைக்கும் போட்டு நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் ஏதோ ஒரு வருவாங்க, எதிர்பார்க்க முடியாமல் டைம்லாம் வருவாங்க. அதனால வந்து எல்லாத்துக்கும் கட்டு போட்டு தான் உள்ளே சக்கரத்துக்குள்ளேயே போவோம்.
மயான பூஜை பண்ணியும் சில விஷயங்கள் வந்து நிறைவேறாம உங்களுக்கு திருப்பி அந்த மாதிரி கேசஸ் வந்திருக்கா?
இல்லை இல்லை, இன்ன வரைக்கும் வரல.
வந்ததில்லை. அதனாலதான் சொல்றீங்க எப்பேற்பட்ட
அதிகமாக வந்துருந்தா இருக்காங்களே தவிர இன்ன வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வந்து சரித்திரமே கிடையாது யாருமே.
அவ்வளோ பவர் இந்த சுடுகாடு பூஜைக்கு.
கண்டிப்பா சுடுகாடு இல்லை, பண்ற விதிமுறைகள் கரெக்டாக பண்ணோம், தெய்வ வழிபாட்டுல உண்மையா இருக்கணும்.
கடைசி எனக்கு ஒரே ஒரு கேள்வி. இப்போ நீங்க எல்லாமே நல்ல விஷயத்த சொல்றீங்க, அதாவது நான் எப்பேற்பட்ட ஏவலை எடுப்பேன், திஷ்டி எடுப்பேன், சேவன், ஓகே. இதை தாண்டி என்னோட கடைசி கேள்வி, சுடுகாடு பூஜையில நிறைய பேர் தவறான விஷயத்துக்கு தானே பயன்படுத்துறாங்க, அது ஏன்?
கண்டிப்பா உண்மைதான். அது என்ன கேட்டால் நான் என்ன சொல்றது, அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல வழியில தான் நம்ம கொண்டு போறனால தான் நம்ம கிட்ட இன்னும் மக்கள் அதிகமாக வராங்க, வராமல் ஒன்றும் இல்லை. அது போல் சில பேர் தேவையான இதனால கெட்ட பேர் எல்லாருக்கும் சூழ்நிலை ஆயிடுது. ஒருத்தர் ஆன்மீகத்தில் தப்பு பண்ணால் அது எல்லாரையும் தான் சார், போப்பா இங்கே போய் ஏமாந்து வந்துட்டோம், அங்கே போனால் அவன் மட்டும் என்ன பண்ண போகிறான் அப்படின்ற ஒரு சூழ்நிலையோ எண்ணத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு நாளைக்கு எப்படி சொல்கிறது, திடீர்னு சாமியார்லாம் வராங்க. அது வாங்க, தப்பு இல்லை, எல்லாத்தையும் கற்றுட்டு வாங்க. எங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, அது எல்லாமே கெடுக்கிறதுக்குன்னு வராங்க. ஏன்னா ஆன்மீகன்றது இப்போ யாருக்கும் பிடிக்காத ஒரு விஷயத்துல கொண்டு வராங்க. போ இப்போ தானே போச்சு, இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் வந்துருச்சு. அதெல்லாம் தயவு செஞ்சு இல்லாமல் உண்மையாக ப்ராப்பராக எல்லா விஷயத்தையும் கற்றுன்னு சுடுகாட்டு பூஜைனா முதல்ல என்னன்னு கேட்டு தெரிஞ்சுட்டு வந்து பண்ணுங்க, பேசுங்க. அது தெரியாமல் தயவு செஞ்சு எதுவுமே பண்ணாதீங்க. பேச ஆ இல்லை அப்படியே லைஃப்பையும் மாற்றி அடிச்சிடும்.
நீங்கள் இவனுக்கு பண்ண வந்தால் உங்கள் வீட்டில் யாருன்னா சூசைட் அட்டன் பண்ணின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் நிறையா இருக்குது. தயவு செஞ்சு அது மாதிரி யாரும் பண்ணாதீங்க, விளையாட்டை கூட பண்ணாதீங்க. இந்த சுடுகாட்டில் போய் ஒரு மணிக்கு பிரியாணி வைக்கிறேன், கோழி அறுக்கிறேன், சேலஞ்ச் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, வீடியோ பண்ணுங்க.
பெட்டு கட்டிட்டு போறேன்.
உங்கள் நேரம் நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நார்மல் டைமில் அந்த மாதிரி இப்போ நாங்கள் பண்ணின்னு இருக்கோம், திடீர்னு நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா, இதுக்கு தான் சொன்னேன் இந்த தேர்ட் பர்சன்ட் வராங்க உள்ள, புரியுதுங்களா? அவங்களுக்கெல்லாம் கட்டு இதுதான். நான் சாதாரண மக்கள் அந்த யூடியூபர்லாம் வராங்க பார்த்தீங்களா, வீடியோ ப்ரமோஷனுக்கோசம், அதுக்கோசம் சொல்கிறேன்.
புரியுது.
வாங்க, வந்தது தப்பு இல்லை. ஏதாச்சும் உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா வரவங்க சில பேர் எங்ககிட்டயும் எல்லா பொருளும் வாங்கிட்டு தான் போகிறாங்க. நாங்கள் இந்த மாதிரி போகிறோம் வீடியோ போட, எதனா பாதுகாப்பு கொடுங்க,
என்ன மாதிரி பொருள் கொடுப்பீங்க
எந்த மாதிரி போகிறோம், முக்கியமான விஷயங்கள் கொடுப்போம், சேஃப்டி கொடுப்போம், தாயத்தை கொடுப்போம், சாமிகிட்ட வந்து லெமன் கொடுப்போம், அப்புறம் தலசம் போல் இது சாம்பல் கொடுப்போம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுப்போம்.
சேஃப்டிக்கு? சோ நிறைய விஷயங்கள் மக்களை நமக்கு திகிலூட்டும் விஷயங்கள்லாம் சொன்னாரு. சோ வரப்போற பதிவுகள்ல இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து திகிலான விஷயங்களா பார்க்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.